Welcome to Siva Arun TV. Siva Arun டிவியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான ஒரு கண்டென்ட்டுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களுக்கு வந்து மீன் பிடிக்க வலை வந்து ரொம்ப அவசியம். அந்த வலையை வச்சு தான் அவங்க வந்து மீன் பிடிக்க முடியும். அந்த வலை வந்து எங்கே வந்து நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு பவானிசாகர் பகுதியில் மீனவர்களுக்கான ஒரு வலை விற்பனை கடை தான் நம்ம தேடி வந்திருக்கோம். ஸோ இது சம்மந்தமான ஒரு தகவல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர்?
என் பேர் வந்து மனோஜ்குமாருங்க.
ஓகே
நான் வந்து பவான் சார் வந்து மீன் வலை கடை வச்சுருக்கிறேங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குங்க. நம்ம டேம் மீன் பிடிக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேங்க. வலை, தூண்டி, கயிறு, வீச்சு வலை, அது என்னென்ன ஐட்டம் கேட்குறாங்களோ எல்லாமே கொடுத்துட்ருக்குறேங்க.
ஓகே. இப்போ இது என்ன வலைங்க சார் இது?
இது வந்து நம்ம டேமுக்கு தேவைப்படுற வலை தாங்க இது.
ஆ
இது வந்து 15ன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து 16ன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
இதில் வந்து அரை கிலோ மீன் மேலே மாட்டுங்க.
இது திக்னஸ் எப்படிங்க?
திக்னஸ் வந்து 16ங்குது.
16.
திக்னஸ் வந்து 16ங்க. இது திக்னஸ் வந்து 15ங்க.
ஆ ஓ
இதில் வந்து அரை கிலோ மீன்லாம் மாட்டுங்க.
ஓ
இதில் வந்து 1 கிலோ 2 கிலோ மீன்லாம் மாட்டுங்க.
ஓ
இது வந்து கயிறுங்க. இந்த கயிறு தான் வந்து மேலே போடுவாங்க.
ஓ.
இந்த கயிறு வந்து கீழே போடுவாங்க, வெயிட் போடுவாங்க. இதுதாங்க வெயிட்டு. இது வெயிட்டு, இது வெயிட்டுங்க.
இப்போ ஒரு வலை வந்து பின்னுறதுக்கு இத்தனை ஐட்டங்களும் தேவைப்படுது.
தேவைப்படும், கண்டிப்பாக தேவைப்படுங்க.
ஓகே, இது இருந்தால் மட்டும்தான் நமக்கு வலை வந்து ரெடி பண்ண முடியும்.
இது இருந்தால் மட்டும்தான் வலை ரெடி பண்ண முடியுங்க.
இது என்னென்ன ரேட் வருதுங்க சார்?
இது வந்து குவாலிட்டி பொறுத்தவரை ரேட் இருக்குதுங்க.
ஆ ஆ ஓ
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க 850 ரூபா 900 ரூபா வருங்க. நம்ம இங்கே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ
செகண்ட் குவாலிட்டி நம்மகிட்ட இல்லைங்க.
ஓகே. ஸோ இது தவிர நம்மகிட்ட வந்து தூண்டில் மற்றதெல்லாம் விற்பனை செய்கிறீங்களா சார்?
இருக்குதுங்க, தூண்டி இருக்குதுங்க.
காட்டுங்க சார்.
இது வந்து ஜிலேபி மீன் பிடிக்கிறதுங்க. எல்லாம் ஜிலேபி, ரோகு, கட்லா இதெல்லாம் பிடிப்பாங்க.
ஓ ஓ ஓ
இதை விட பெரிய சைஸும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ
இது வந்து அவுரி மீன் பிடிப்பாங்க.
ஓ.
இது வந்து வாழை மீன் சொல்லுவாங்க. அந்த வாழை மீன் பிடிக்கிறதுங்க இது.
இது சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கே சார்.
ஆமாங்க, அது வந்து பெரிய சைஸ் மீனாக இருக்குங்க. அதெல்லாம் 20 கிலோ 25 கிலோ மீன் இருக்குங்க.
ஓ ஓ அந்த சைஸு கூட தூக்கிடலாம்.
அதெல்லாம் அந்த சைஸுக்கு இருக்குங்க.
ஓகே.
நம்ம டேம் அந்த அளவுக்கு மீன் இருக்குதுங்க.
ஓ, இது போக நம்மகிட்ட வந்து வேற என்னென்ன வகையில் மீன் பிடிக்கக்கூடிய வலைகள் நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
வீச்சு வலை இருக்குதுங்க நம்மக்கிட்ட.
ஓ, இது வீச்சு வலைங்களா? அது காட்டுங்க சார். ஆ,
இது வீச்சு வலைங்க.
இது வீச்சு வலை. ஓ
வீசி பிடிக்கிறவங்க இது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிட்டு போவாங்க நம்மக்கிட்ட.
ஓ இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க இந்த வீச்சு வலை?
இது 2000 வருங்க.
2000 வரும். இது லைஃப் கிடைக்குங்களா சார்?
2000 வருங்க. லைஃப் கிடைக்குங்க.
ஆ, நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஆமாங்க.
ஓ ஆ ஆ
10 அடி ஒவ்வொரு வலை ஒவ்வொரு ரேட்டு வருங்க. இது 10 அடி வந்து 2000 சொல்லுவாங்க. இது வந்து 7 அடி வருங்க.
ஆ
இது வந்து நாங்கள் வந்து 1200 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
1200.
200
ஓ
இந்த வலை.
ஓ இதுக்கும் அதுக்கு என்ன வேறுபாடுங்க சார்?
இது ஹைட்டு கம்மிங்க. இது 7 அடி வருங்க.
ஆ கொஞ்சம் லாங்காக போகும்.
இது 10 அடி வருங்க. புதுசாக வீசி பழகுறவங்க இது வாங்கி எடுத்து வீசி பழகுவாங்க.
ஓ
நல்லா வீசி பழகுறவங்க இதை எடுத்து வீசி பழகுவாங்க.
ஓகே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன சார் இது?
இது நம்ம ரோப்பு தாங்க.
ஆ
இது வந்து மீனுக்கோசரம் தாங்க.
ஆ
நாம் வந்து நைட்டில் பிடிக்கிற மீனில் வந்து இதில் கட்டி வைப்போம் உயிரோட.
ஓ
அதுவும் இல்லாமல் நம்ம லோக்கல் இருக்கிறவங்க வந்து கோழிக்கு அதுக்குள்ள தேவைப்பட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓ நெக்ஸ்ட் இதுங்க சார்?
இது கயிறு, நம்ம வலைக்கு போடுற கயிறு தாங்க. எல்லாம் மீன் வலைக்கு தேவைப்படுற கயிறு தாங்க எல்லாம்.
ஓகே. இப்போ ஒரு மீன் பிடிக்கணும்னா என்னென்ன வகையான முறையில் மீன் பிடிக்கலாங்க நார்மலாக?
நமக்கு வந்து பரசல் கண்டிப்பாக தேவைப்படுங்க.
ஆ
நம்ம டேமை பொறுத்து பரசல் போனால் மட்டும் மீன் பிடிக்க முடியும்.
ஆ ஆ
அது போக ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சி ஒரு 10 கிலோவில் 15 கிலோவில் தேவைப்படுங்க.
ஓ
அது இருந்தால் மட்டும்தான் டெய்லி ஒரு 2000 3000 சம்பாதிக்க முடியுங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில்.
ஓ ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஒரு மீனவர் தானுங்களா சார் நீங்கள்?
ஆமாங்க, நான் வந்து ஒரு மீனவர் தாங்க.
ஓ
நான் பிறந்ததுலேருந்து இதே தொழில் தாங்க. இந்த கடை வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வச்சுருக்கிறேங்க நான்.
இதே தொழில் தான். ஓகே. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
பவானி சார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க.
பவானிசாகர் பக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே லொக்கேட்.
பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே நம்ம கடைங்க. கேட்டாலே சொல்லுவாங்க.
ஓகே. உங்களுடைய பேர் மற்றும் உங்களுடைய தொடர்பு என்ன தெரியும் சொல்லுங்கள் சார்.
என் பேர் வந்து பி மனோஜ்குமாருங்க.
ஆ
நம்ம கடை பேர் வந்து பழனியாண்டர் மீன் வலை கடைங்க.
ஓ
என் ஃபோன் நம்பர் வந்து 9655523278ங்க.
ஏதாவது உங்ககிட்ட வந்து எங்களுக்கு கொரியர் பண்ணுங்க, எங்களுக்கு லாங்காக வந்து வேணும் தேவைப்படுதுன்னா நீங்கள் பண்ணி தருவீங்களா?
பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்கும் அப்படியே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ
நமக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் கூப்பிட்டாலும் சரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ
கிலோ கணக்கு கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. எதுனா ஆர்டர் சொன்னாங்களோ அதை வந்து டிரான்ஸ்போர்ட் மூலியமாக கொரியர் மூலியமாக பண்ணி கொடுத்துருவோங்க.
பண்ணி கொடுத்துருங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.
வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து மீன் வலை, அதாவது மீன் வந்து பிடிக்கிறதுக்கான வலை மற்றும் மற்ற விற்பனை செய்யக்கூடிய ஒரு அங்காடியை தான் நம்ம நெருங்கி வந்தோம். நிறைய தகவல்கள் இதன் மூலமா நீங்க கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.